ஆகாஷ்வாணி. மாநில செய்திப்பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் புத்தொழில் இந்தியா இயக்கம் குறித்து மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ் பங்கேற்ற நிகழ்ச்சியின் இரண்டாம் பாகத்தை கேட்கலாம். வணக்கம் சார்.
சமீபமாக கேள்விப்படக்கூடிய ஒரு சில வார்த்தைகளை வந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, என்ன செய்கிறீங்க அப்படின்னா, நான் ஒரு ஸ்டார்ட் அப் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிள்ளைங்க வந்து சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை வந்து பார்க்க முடியுது. இது ஒரு ஆரோக்கியமான சூழல் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆரோக்கியமான சூழல் அப்படிங்கிறது ஒருங்கிணைந்த வளர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கா? அப்புறம் அந்த வளர்ச்சி பரவலாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கா? ஏன்னா இப்போ ஸ்டார்ட் அப் அப்படின்னாவே, புத்தொழில் தொடங்க போறாங்க அப்படின்னாவே அது நகர்ப்புறங்களில் மட்டுமல்ல, கிராமப்புறங்கள்லையும் கூட தொடங்கலாம். அப்போ அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது பரவலாகி இருக்கா? இது எந்த அளவுக்கு ஒரு ஒருங்கிணைந்த வளர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு சார்?
உங்கள் ஆச்சரியமான ஒரு செய்தியை நான் சொல்லணும். இந்த DPIITயில் பதிவு பெற்றுக்கொண்ட இந்த 1.59 லட்சம் புத்தொழில் நிறுவனங்களில் 51% நிறுவனங்கள் பெருநகரங்களுக்கு வெளியே இருக்கின்றன. அதாவது இந்த மாதிரியான மெட்ரோபாலிட்டன் டவுன்ஸ் இருக்கு இல்லையா, அதை தாண்டி வெளியே இருக்கக்கூடிய சிறிய நகரங்கள்லையும் இரண்டாம் செகண்ட் டயர் தேர்ட் டயர் நகரங்களில் தான் அது அதிகமாக இருக்குது. உதாரணமாக நீங்கள் இந்த ஊர்கள்லாம் நீங்கள் கேட்டு பாருங்கள், ஜெய்ப்பூர், இந்தூர், கோவை, வதோதரா, சூரத் போன்ற இடங்களில் தான் இந்த ஏராளமான புத்தொழில் நிறுவனங்கள் உருவாகி வருகின்றன. என்னடா காரணம்னு கேட்டால், அங்கே படித்து விட்டு நல்ல திறனோடு இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. அப்போது அவங்க வந்து காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கிறாங்க. அங்கே மாதிரியான இடங்களில் போய் நீங்கள் தொழில் நிறுவனங்களை ஆரம்பிக்கும் போதோ, அதுக்கான ஐடியாஸை பிச் பண்ணி அவங்கள வந்து சேகரிக்கும் போதோ உங்களுக்கு பெரிய அளவில் ஒரு பெரிய வாய்ப்பு, அதாவது நல்ல டேலண்டட் யங்ஸ்டர்ஸ் உங்களுக்கு கிடைக்கிறாங்க இந்த மாதிரியான இடங்கள். அப்போ இயல்பாகவே நீங்கள் வந்து உங்களுடைய காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் ரொம்ப குறைவாக இருக்கும். அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஊர்லேயே அவங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்குது.
ஆமா,
அவங்களும் வெளியே வர வேண்டிய அவசியம் கிடையாது, பெருநகரங்களை நோக்கி நகர வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ இயல்பாகவே அங்கிருந்தே வேலை செய்து கொண்டு, தங்களுக்கு விருப்பமான வேலையை செய்து கொண்டு, நல்ல சம்பளத்தையும் வாங்கி கொண்டு, நிச்சயமாக ஒரு அது வந்து அந்த பக்கம் வேலைக்கு வரக்கூடிய இளைஞர்களுடைய பார்வையிலிருந்து, இந்த நிறுவனத்தை ஆரம்பிக்கிறவருடைய பார்வையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேலண்டட் பூல் வந்து நீங்கள் எல்லா நேரமும் பார்த்தீங்கன்னா நகரங்களுக்குள்ளே என்ன இருக்க சிக்கல் அப்படின்னா, பெருநகரங்களில் என்ன பெரிய சிக்கல்னா, நீங்கள் வந்து மிக விரைவாக இவர்கள் வந்து வேலை மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஆனால் சிறுநகரங்களில் போகும்போது அவர்கள் பெரும்பாலும் வேலையை விட்டு நகர மாட்டார்கள். அந்த இடத்துல வந்து அவர்கள் பல ஆண்டுகள் உங்களோடு சேர்ந்து பயணம் செய்வதற்கு காத்திருக்கக்கூடியவர்களாக இருப்பார். அப்போது உங்கள் நிறுவனத்தை வளர்த்து கொண்டு செல்வதற்கு இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள். இப்போ இதில் இன்னொரு அம்சத்தையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி சிறுநகரங்களை ஒட்டி இருக்கக்கூடிய கிராமங்களிலிருந்து வரக்கூடிய மாணவர்கள் தான் இந்த நகரங்களுக்கு வரப்போகிறார்கள். அப்போது அது வந்து ஏற்றத்தாழ்வுகள் இல்லை, அந்த இடத்துல சமூக ஏற்றத்தாழ்வுகள் இல்லை, கல்வி ரீதியான ஏற்றத்தாழ்வுகள் இல்லை. உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு, நீங்கள் இப்போ கேட்டிங்களே இன்க்ளூசிவான குரோத்தான, அது ஒரு இன்க்ளூசிவான குரோத்தாக தான் இருக்க முடியும். இந்த புத்தொழில் நிறுவனங்கள் என்பவை எல்லோரையும் உள்ளடக்கியதாக, ஆண் பெண்ணை உள்ளடக்கியதாக, சமூக
அதான் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
நிச்சயம்.
அப்போது அது வந்து பரவலாக அந்த மாதிரியான ஒரு குரோத்தை வந்து சுற்றுப்புற சூழ்நிலையில் ஏற்படுத்தி கொடுக்குது. அப்போ அங்கேருந்து பக்கத்து ஊர்களில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் நேராக அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய மெயின் சிட்டிக்கு அவங்களுக்கு வராங்க.
அந்த இடத்துல வேலை கிடைக்குது. அவங்களுக்கு அந்த இடத்துல தேவைப்படக்கூடிய அத்தனை விஷயங்களும் கிடைக்குது. அப்போது இதில் வந்து உங்களுக்கு ஆண் பெண் வேறுபாடு கிடையாது. உங்களுக்கு இந்த இடத்துல அறிவு தான் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களை வந்து நிறுத்து போகிறது. உங்களுடைய திறன் தான் உங்களை வந்து காப்பாற்ற போகிறது. அதன் வாயிலாக அவர்கள் தங்களை வந்து மேம்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்களுக்கான ஒரு வாழ்க்கை தரமே அந்த இடத்துல மற்றவர்களிருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புத்தொழில் நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடிய ஏராளமான இளைஞருடைய வாழ்க்கை தரம் படிப்படியாக உயர்ந்து விடுகிறது. ஒன்று. இன்னொரு செய்தி நாம் சொல்லணும், அதுலேருந்தும் பல பேர் கற்றுக்கொண்டு தாங்கள் சொந்த தொழில் நிறுவனங்களை உருவாக்குவதற்கான ஒரு வாய்ப்பையும் நம்பிக்கையையும் துணிச்சலையும் அந்த புத்தொழில் நிறுவனங்கள் வழங்குகின்றன.
நிச்சயமா. இப்போ நீங்க சொன்னதுல இருந்து ஒரு ஆச்சரியமான விஷயம் சார். ஆச்சரியமான விஷயம் அப்படின்றத காட்டிலும் அது ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். என்னன்னா, தன்னுடைய சொந்த இடத்த விட்டுட்டு வெளியில போகாம அங்கேயே இருந்து வேலை வாய்ப்பையும் பெற்றுக்கொள்றது அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் தான் சொல்லணும்.
ஆமாம்,
புத்தொழில் இயக்கம் வந்து அதை வந்து உறுதிப்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம் நம்ம.
ஆமாம்,
இதன் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா, நகர்ப்புறங்கள்ல மக்கள் அடர்த்தி அப்படிங்கிற விஷயம் வந்து தவிர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ இந்த வளர்ச்சி இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது எல்லா துறைக்கும் வந்து வளர்ச்சி கிடைக்குது அப்படின்னும் போது, இது எதனால சாத்தியமாச்சு அப்படின்னா, இந்த டிஜிட்டல் மயமாக்கல்னால இது வந்து சாத்தியமாச்சு அப்படின்றத நம்ம வந்து சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு கிராமப்புறத்துல கூட வந்து பார்த்தீங்கன்னா, டிஜிட்டல் கட்டமைப்புகள் வந்து அதிகப்படியா வந்து மேம்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ இந்த புத்தொழில் இயக்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, டிஜிட்டல் மயமாக்குனது ஒரு பேர் உதவியா இருந்துச்சுன்னு சொல்லலாமா?
நிச்சயமா. நாம முன்னாடி பேசின மாதிரி டிஜிடைசேஷன் தான் ஒரு டிரைவர் இன்னைக்கு. ஆக்சுவலாக நீங்கள் எல்லா துறையிலையும் டிஜிட்டல், நான் என்ன சொன்னேன், பணப்பரிவர்த்தனையிலேருந்து ஆரம்பித்து வங்கி பரிவர்த்தனையிலேருந்து ஆரம்பித்து எதுலேயுமே இன்னைக்கு வந்து டிஜிட்டைசேஷன் போகாத இடமே கிடையாது.
ஆமா. எல்லாத்தையும் எளிதாக்கி இருக்குன்னு சொல்லலாம் இல்லையா? ஆமா.
எளிதாக்கி இருக்கிறது. அது வந்து நீங்கள் என்ன ஆக்கியிருக்குன்னா, படித்தவர்கள் படிக்காதவர்கள் கூட இந்த பேதம் இல்லாமல் எல்லாருக்குமே, இப்போ நீங்கள் வந்து ஒரு படிக்காதவர் கூட ஒரு ஆன்லைன் ஆப் மூலமாக பல்வேறு விஷயங்களை செய்து கொள்ள முடியும், ஒரு பெரிய மாற்றங்களை கொண்டு வர முடியும்னா, அப்போ அந்த அளவுக்கு ஒரு இன்க்ளூசிவிட்டி வந்து இன்னைக்கு வந்துருச்சு. எல்லாம் தாங்களே பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்துருச்சு. இன்னொரு செய்தியை நம்ம இதில் வந்து பார்க்கணும். புத்தொழில் நிறுவனங்களில் பெண்களுடைய பங்களிப்பு முக்கியமாக பார்க்கணும். என்னென்னா, இத்தனை நிறுவனங்கள் பதிவு செய்து கொண்டதில் டைரக்டர்ஸில் கிட்டத்தட்ட 41% டைரக்டர்ஸ் பெண்கள் தான்.
ம்.
அதாவது அவர் பெண் தொழில் முனைவோர் உருவாக்கி இருக்கிறது.
அது நிறைய பெண் தொழில் முனைவோர்களை உருவாக்கியிருக்கு.
தொழில் நிறுவனங்களுக்குள்ளேயே டைரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா எண்ணிக்கையும் மிக அதிகமாக இருக்குது. எல்லாருமே ஆண் டைரக்டர்ஸ் மட்டுமே இல்லை, பல நிறுவனங்களில் பெண் டைரக்டர்ஸ் இருக்கிறாங்க. அதாவது கணக்குப்படியே பார்த்தீங்கன்னா 41% நிறுவனங்களில் பெண்கள் இயக்குநர்களாக இருக்கிறார்கள், அதாவது நிர்வாகிகளாக இருக்கிறார்கள், முடிவெடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் பல நிறுவனங்களை நீங்கள் சொன்ன மாதிரி முன்னின்று நடத்துகிறார்கள். அதே சமயத்தில் பல நிறுவனங்கள் அவர்கள் டெசிஷன் மேக்கர்ஸாக இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி. இன்னொரு மிக முக்கியமான செய்தியை நாம் இந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டியது என்னென்னா, நாம் வந்து மாநில எப்படி மத்திய அரசு செய்கிறதோ அதே மாதிரி மாநில அரசுகள் வந்து இந்த புத்தொழில் நிறுவனங்களுக்கான ஒரு தொழிற் கொள்கையை வந்து உருவாக்குகின்றன. இப்போ நீங்கள் 2016 காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 4 மாநிலங்களில் தான் வந்து புத்தொழில் நிறுவனங்களுக்கான ஒரு தொழில் கொள்கையை வந்து ஆதரவான தொழில் கொள்கையை வந்து 4 மாநிலங்கள் கொடுத்தன. ஆனால் இன்னைக்கு 24ல் பார்க்கும்போது 31 மாநிலங்களும் ஒரு யூனியன் பிரதேசங்களும் புத்தொழில் நிறுவனங்களை ஆரம்பிப்பவர்களுக்கு இணக்கமான ஒரு சாதகமான தொழில் கொள்கையை உருவாக்கி இருக்கின்றன.
நிச்சயமா சார். இப்போ வந்து நிறைய பெண் தொழில் முனைவோர்களை வந்து புத்தொழில் இந்தியா இயக்கம் மூலம் வந்து உருவாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கக்கூடியது அந்த விஷயத்தை வந்து அரசு வந்து தொடர்ந்து வலியுறுத்தி வரக்கூடிய இந்த சூழல்ல இந்த விஷயம் வந்து அதை சாத்தியப்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இதனால இந்த இயக்கத்தினால பயனடைஞ்சவங்க அப்படின்றது யாரெல்லாம் நீங்க சொல்லுவீங்க? இப்போ இளையோர் வந்து நிறைய பயனடைஞ்சிருக்காங்க, கிராமப்புறத்தில் இருக்கவங்க, இந்த மாதிரி யாரெல்லாம் சொல்லுவீங்க? அப்புறம் டாப் 5 ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லி இதில் வந்து சொல்றாங்க, ஒரு தரவு வந்து கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த எந்தெந்த மாநிலங்கள் அதிக அளவில் பயனடைஞ்சிருக்கு சார்?
இந்த புத்தொழில் நிறுவனங்கள் என்பவை அடிப்படையில் இளைஞர்களுக்கானது. நான் ரொம்ப தெளிவாக அதை சொல்கிறேன். பெரியவங்க வராங்க, நான் இல்லைன்னு சொல்ல, மற்றவங்க யார் வேணால் அது வராங்க. எல்லாருமே வந்து இதை நல்ல ஐடியாஸ் இருக்கவங்க யார் வேணால் புத்தொழில் நிறுவனங்கள் தொடங்குறாங்க, செய்கிறாங்க. ஆனால் பெரும்பான்மையானவர்கள் இளைஞர்கள். இளைஞர்கள் அவர்கள் வந்து என்னென்னா கருத்துக்களோடு இருக்கிறார்கள். அவர்கள் புதுதை செய்து பார்க்க விரும்புகிறார்கள், ஏதோ ஒன்று டெஸ்ட் பண்ணி பார்க்க விரும்புகிறாங்க. அவங்க எங்கேயும் போய் வேற எங்கேயும் வேலைக்கு போக தயாராக இல்லை. அவர்கள் எந்த விதமான ஒரு ஒரு ஆண்டர்பிரனர்ஸாக மாறணும்னு, சுயதொழில் முனைவோராக மாறணும்னு விருப்பமுடையவர்களாக இருக்கிறாங்க. அவர்களுக்கு இந்த புத்தொழில் திட்டங்கள் மிகப்பெரிய அளவில் பங்களிப்பை செய்திருக்கின்றன. நிச்சயமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பல மாநிலங்கள், நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே இந்த புத்தொழில் நிறுவனங்களுக்கான இணக்கமான பாலிசிஸை உருவாக்கி பல மாநிலங்கள் வந்து முன்னணி செய்திருக்கிறார்கள். அதில் நீங்கள் டாப் 5 ஸ்டேட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா முதல் 5ல் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, கர்நாடகா, டெல்லி, உத்தரப்பிரதேசம், குஜராத் ஆகிய மாநிலங்கள் வந்து இதில் முன்னணியில் இருக்கின்றன. அதாவது அந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஏராளமான இளைஞர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு சப்போர்ட் சிஸ்டம் வந்து அந்த மாநில அரசுகளும் உருவாக்கி தந்திருக்கின்றன, மத்திய அரசும் உருவாக்கி தந்திருக்கிறது. அதனால் அங்கே ஈடுபடக்கூடிய இளைஞர்களுடைய எண்ணிக்கையும் மிக அதிகமாக இருக்கிறது. அவர்கள் அதனால் எண்ணிக்கையின் அடிப்படையிலும் தொழில் மூலமாக ஈட்டக்கூடிய ஒரு வருவாயினுடைய அடிப்படையிலும் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் முன்னணியில் நிற்கிறார்கள். இன்னும் சொல்லணும்னா, சரியாக சொல்லணும்னா ஒரு புள்ளிவிவரம் ஒன்று சொல்லுது, கிட்டத்தட்ட இந்த எவ்வளோ தூரம் இந்த நிறுவனங்கள் ஃபண்டிங் வாங்கியிருக்கிறாங்க, எவ்வளோ தூரம் நிதி ஆதாரங்களை திரட்டி இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு கணக்கு ஒன்று நான் படித்தபோது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்து, கிட்டத்தட்ட $158 பில்லியன் அளவுக்கு, அதாவது கிட்டத்தட்ட 13.62 லட்சம் கோடி அளவுக்கு அவர்கள் நிதி திரட்டி இருக்கிறார்கள். தங்கள் தொழில் வாயிலாக தங்களுடைய தொழிலில் முதலீடு செய்வதற்காக அரசாங்கத்திடமிருந்தும் இதர அமைப்புகளிடமிருந்தும் நிதி திரட்டி இருக்கிறார்கள், முதலீடு செய்திருக்கிறார்கள். அது பல்கி பெருகி வளர்ந்து வருகிறது. அப்போது இது வந்து ஒரு தனி இக்கானமியாகவே நம்ம வந்து மிகப்பெரிய அளவில் வளர்கிறது. இது மெச்சூர் ஆகும்போது அது அவர்கள் மிகப்பெரிய நிறுவனங்களாக அவை மாறுகும். அப்போது ஒரு 50 ஆண்டுகள், 60 ஆண்டுகள், 100 ஆண்டுகள் ஆகி வளரக்கூடிய ஒரு நிறுவனத்தை நாம் 10 ஆண்டுகளிலே வளர்த்து ஒரு பெரிய வேலைவாய்ப்பையும் உருவாக்கி நாட்டுக்கான மிகப்பெரிய ஒரு வரி வருவாயையும் உருவாக்கி கொடுத்து இந்த என்டையர் சிஸ்டமே வந்து நம்ம வந்து ஒரு சுபிட்சத்தை நோக்கிய ஒரு வளர்ச்சியாக இது வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நமக்கு வந்து இந்த 10 ஆண்டுகளிலேயே, இந்த 9 ஆண்டுகளிலேயே நாம் வந்து பெரிய முன்னேற்றங்களை சந்தித்திருக்கிறோம். அந்த மாதிரியான முன்னேற்றம் தான் நம்ம வந்து ஒரு 50 ஆண்டுகளில் செய்ய வேண்டிய முன்னேற்றங்களை நாம் 10 ஆண்டுகளிலே செய்கிறோம் என்பதுதான் இதில் முக்கியமான செய்தி.
நிச்சயமா சார். அதாவது ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. நிறைய விஷயங்கள் வந்து இந்த புத்தொழில் இயக்கத்தை பற்றி சொன்னீங்க. இதை வந்து எப்படி முன்னெடுக்கிறது, எப்படிலாம் பயன்படுத்திக்கிறது அப்படின்னு சொன்னீங்க.
அதாவது தற்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம நாடு வந்து உலகின் 5வது மிகப்பெரிய பொருளாதார நாடா இருக்கு. 3வது மிகப்பெரிய பொருளாதார நாடா ஆகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட வந்து நம்ம வந்து பயணிச்சுட்டு இருக்கோம். கண்டிப்பா இந்த மாதிரி இயக்கங்கள வந்து பயன்படுத்திக்கிறதன் மூலமா அது சாத்தியமாகும், விரைவிலே சாத்தியமாகும் அப்படின்ற நம்பிக்கை வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து இருக்கு. நிறைய விஷயங்கள வந்து நேயர்களுக்கு சொன்னீங்க. மிக்க நன்றி சார் உங்களுக்கு.
நேயர்கள் இதுவரை கேட்டது மாநில செய்திப்பிரிவு வழங்கிய ஸ்பாட்லைட்.